ஆதரவோடு நாம் நடத்திய பல்வேறு போராட்டங்கள் காவல்துறையினுடைய தடையை மீறிதான் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற போராட்டங்களுக்காக அன்றைய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய பல காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகளை எல்லாம் சட்ட ரீதியாக நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். இதுவரை எங்கள் மீது போடப்பட்ட வழக்குகளில் குத்தாலம் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, செம்பனார்கோயில் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட இரண்டு வழக்கு, பெரம்பூர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கு, ரெண்டாயிரம் மன்னிக்கவும் ரெண்டாயிரத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, மணல்மே மயிலாடுதுறையில் ரெண்டாயிரத்தி எட்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, இப்படியாக இதுவரை எட்டு வழக்குகளை நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு அதிலிருந்து விடுவிக்கப்பட்டோம். இன்றும் ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு. அந்த வழக்கு என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிசம்பர் ஆறிலே இதே பட்டவர்த்தியிலே நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த சென்றபோது நம்மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு மிக மோசமான தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நம்மீதே அரசு நிர்வாகம் தொடுத்த இரண்டு இரண்டு வழக்குகளை பொய் வழக்குகள். அதில் ஒன்று அரசு நிர்வாகம் தொடுத்த வழக்கு, மற்றொன்று இந்த பகுதியை சார்ந்த ஒருவரால் கொடுக்கப்பட்ட வழக்கு. அந்த இரண்டு வழக்கில் ஒரு வழக்கு இன்று நீதிமன்றத்திலே தீர்ப்புக்காக காத்திருக்கிறது. இந்த நேரத்திலும் நாங்கள் உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் தன்னை விடுதலை சிறுத்தையாக அறிவித்துக் கொண்டு சாதி ஒழிப்பு களத்தில் போராடி உயிர் நீத்த அந்த ஒரு உண்மையான ஊழியனுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் நாங்கள் இந்த இடத்தில் திரண்டிருக்கின்றோம். காவல்துறை என்ன அணுகுமுறையை கையாண்டாலும் அதை எதிர்கொள்வதற்கும் அதற்கு சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கும் மக்களும் தோழர்களும் தயாராக இருக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருக்கின்றோம். ஒருவேளை நீதிமன்றத்திற்கு நாம் செல்லவில்லை என்றால் இந்நேரம் தடையை மீறி இருக்கலாம். சில சட்ட நடவடிக்கைகளுக்காக நாம் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். எனவே அதற்காக காத்திருக்கின்றோம். இப்போ மயிலாடுதுறையிலிருந்து பட்டவர்த்தி செல்லக்கூடிய அந்த பிரதான சாலையில் கிராம மக்களோடு, தோழர்களோடு, இளைஞர்களோடு, முன்னணி நிர்வாகிகளோடு நாங்கள் காத்திருக்கின்றோம். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய வெகுஜன இயக்கத்தில் ஒரு ஊழியனாக இருந்தவர் மாண்டு போய்விட்டார். சாதி ஒழிப்பு களத்தில் படுகொலை செய்யப்பட்டார். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அனுமதிக்காத ஒரு கேடுகட்ட நிர்வாகமாக தான் இந்த அரசு நிர்வாகம் இருக்கிறது. நாம் பொறுக்கித்தனம் செய்வதற்காக மக்களை அணிதிரட்டவில்லை. சமூக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக இந்த மக்களை அணிதிரட்டவில்லை. ஒரு நினைவஞ்சலி செலுத்துவதற்கே அனுமதிக்காத நிர்வாகமாக தான் இந்த நிர்வாகம் இருக்கிறது. இன்னைக்கு நூற்றுக்கணக்கிலே போலீஸ் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக இருபதிலிருந்து முப்பது நிமிடங்களுக்குள் இந்த பேரணி செல்லக்கூடிய தூரத்தை கடந்து விடுவோம். இதற்கு இங்கு எந்த சமூகமும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் காவல்துறையே திட்டமிட்டு இந்த ஒடுக்குமுறையை கையாளுகிறது. இப்போது நான் முன்வைத்த நம்முடைய உரிமைக்கான கேள்விகளை நீங்கள் என்னுடைய முகநூல் பக்கத்திலிருந்து நேரலையில் பார்த்திருப்பீர்கள். நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய நிலைக்கு நம்மை காவல்துறை தான் தள்ளியது. இது சாதாரண விஷயம். முன்னணி பொறுப்பாளர்களை அழைத்து வழிகாட்டுதலை வழங்கி இந்த அடிப்படையில் நீங்கள் பேரணி நடத்திக் கொள்ளுங்கள் என்று கூட அவர்கள் அனுமதியை வழங்கியிருக்கலாம். ஆனால் திட்டமிட்டே இவர்கள் அனுமதியை மறுக்கிறார்கள். இந்த காவல் நிலையத்தினுடைய மிக மோசமான நடவடிக்கைகளை கண்டித்து ரெண்டாயிரத்தி ஐந்திலே இந்த காவல் நிலையத்தை மக்கள் ஆதரவோடு முற்றுகையிட்டு இழுத்து பூட்டினோம். இதே காவல் நிலையம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே மணல்மேடில் பட்டவர்த்தில் நடைபெற்ற அந்த கசப்பான சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட எங்கள் மீதே வழக்கு பதிவு செய்து நம்முடைய தோழர்கள் மீது குற்ற சரித்திர பதிவேடு, வழக்கமாக சொல்லுவோம்ல ரவுடி பட்டியல், அதிலே அவர்கள் பதிவு செய்தார்கள். அதில் ராஜேஷனுடைய பெயரும் இடம்பெற்றது. ராஜேஷ் மீது இந்த பட்டவர்த்தி சம்பவத்தில் பொய்யாக தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கை தவிர வேறு வழக்கு இல்லை. ஆனால் நம்முடைய தோழர்கள் மீது சுமத்தப்பட்ட ரவுடி பட்டத்தை கண்டித்து பல்லாயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நாம் பேசிய அந்த இரண்டு சொல்லாடல் நாடு முழுவதும் அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியது. எனவே இப்படி தொடர்ந்து உழைக்கும் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய எங்களை இவர்கள் ஒடுக்குவது என்பது கண்டிக்கத்தக்கது. இது ஒரு ஜனநாயக நாடு. ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அனுமதிக்காத போக்கு என்பது கேவலமான போக்காக இருக்கிறது. இந்த மாவட்ட காவல்துறை தொடர்ந்து உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய எங்கள் மீதும் தோழர்கள் மீதும் தொடுத்த பல பொய் வழக்குகளை நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு அதையெல்லாம் சட்ட ரீதியாக அதிலிருந்து மீண்டு வருகின்றோம். இவர்கள் போட்ட வழக்கெல்லாம் எப்படி அப்பட்டமாக சட்ட ரீதியான போடப்படவில்லை, சட்டத்துக்கு புறம்பாக இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நீதியரசர்கள் பல வழக்குகளை சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசாங்கம், அதனுடைய அங்கமாக இருக்கக்கூடிய காவல்துறை ஒடுக்க வேண்டியவர்களை ஒடுக்காமல் உழைக்கும் மக்களுக்காக போராடக்கூடியவர்களை, நியாயமான கோரிக்கைகளுக்காக குரல் எழுப்பக்கூடியவர்களை, ஒரு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கூட அனுமதிக்காத போக்கு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தோழர்களோடு, தாய்மார்களோடு, இங்கு பொதுமக்களோடு, விடுதலை சிறுத்தைகளோடு காத்திருக்கின்றோம். நீதிமன்றம் தீர்ப்பு எப்படியா இருந்தாலும் நமக்கு பரவாயில்லை. திட்டமிட்டபடி ராஜேஷனுடைய இந்த முதலாம் ஆண்டு நினைவு நாள் வீர வணக்க அணிவகுப்பும் இது வெறுமனே வீர வணக்க அணிவகுப்பாக மட்டுமில்லாமல் உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய, வெகுஜன மக்களை பாதிக்கக்கூடிய, மனித குலத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய போதைகளினால் ஏற்படுகின்ற பேராபத்துகளை விலக்கியும் தான் இந்த அணிவகுப்பானது நடைபெறுகிறது. எனவே இந்த அணிவகுப்பானது திட்டமிட்டபடி நடைபெறும். இதை காவல்துறை என்ன நடவடிக்கையை முன்னெடுத்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்வதற்கு அதுக்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேர வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேளையில் இங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள் அனைவரின் சார்பிலும் எந்த வீதியில் ராஜேஷ் நடமாடினானோ, எந்த வீதியில் உழைக்கும் மக்களுக்காக அவன் அரசியலை முன்னெடுத்தானோ, எந்த வீதியில் கொடூரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இரவிலே படுகொலை செய்யப்பட்டானோ, அந்த வீதியிலே அவன் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் இருந்து சில மீட்டர் தூரத்தில் இங்கு உழைக்கும் மக்களோடு நாங்கள் அமர்ந்து ராஜேஷுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். நீங்க மட்டும் எழுந்துறீங்க, பாருங்க, முழக்கம் போடுங்கம்மா. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
முழக்கம் போடுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
ஆதிக்க எதிர்ப்பு போரினிலே
ஆதிக்க எதிர்ப்பு போரிலே
மாண்டு போன ராஜேஷுக்கு
மாண்டு போன ராஜேஷுக்கு
விடுதலை சிறுத்தைகள் கள போராளிக்கு
விடுதலை சிறுத்தைகளின் கள போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழைக்கும் மக்களின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உழைக்கும் மக்களின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே, நிலை வஞ்சனைக்கு
நினைவு அஞ்சலிக்கு திட்டமிட்டும் நிகழ்ச்சியை ஒடுக்காதே,
திட்டமிட்ட நிகழ்ச்சியை ஒடுக்காதே,
ராஜேஷுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை ஒடுக்காதே.
நிகழ்ச்சி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை ஒடுக்காதே.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நினைவு தின பேரணிக்கு அனுமதி மறுத்த மணல்மேடு போலீசை கண்டிக்கின்றோம்.
நினைவு தின பேரணிக்கு அனுமதி மறுத்த மணல்மேடு போலீசை கண்டிக்கிறோம்.
ரவுடிகள் அல்ல, ரவுடிகள் அல்ல,
ரவுடிகள் அல்ல, ரவுடிகள் அல்ல.
உழைக்கும் மக்களாகிய நாங்கள் ரவுடிகள் அல்ல,
உழைக்கும் மக்கள்
விரோதிகள் அல்ல, சமூக விரோதிகள் அல்ல,
சமூக விரோதிகள் அல்ல.
உழைக்கும் மக்களாகிய நாங்கள் சமூக விரோதிகள் அல்ல. வேறுபாடு தெரியவில்லையா? வேறுபாடு தெரியவில்லையா?
வேறுபாடு தெரியவில்லையா? வேறுபாடு தெரியவில்லையா?
சமூக விரோதிகளுக்கும் சமூகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களுக்கும் வேறுபாடு தெரியவில்லையா?
சமூக விரோதிக்கும் சமூக பாதுகாப்புக்கும் வேறுபாடு தெரியவில்லையா?
எதிரிகள் அல்ல, எதிரிகள் அல்ல,
எதிரிகள் அல்ல, எதிரிகள் அல்ல.
விடுதலை சிறுத்தைகள் யாருக்கும் எதிரிகள் அல்ல.
விடுதலை சிறுத்தைகள் யாருக்கு எதிரிகள் அல்ல.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை.
அடக்குமுறைகளை கண்டு அச்சமில்லை,
அடக்குமுறைகள் கண்டு அச்சமில்லை.
என்ன செய்யும், என்ன செய்யும்,
என்ன செய்யும், என்ன செய்யும்?
அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும்
அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும்
விடுதலை சிறுத்தைகளை என்ன செய்யும்?
விடுதலை சிறுத்தைகளை என்ன செய்யும்?
உழைக்கும் மக்களை என்ன செய்யும்?
உழைக்கும் மக்களை என்ன செய்யும்?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
ஒடுக்குமுறையை கையாளாதே, ஒடுக்குமுறையை கையாளாதே,
ஒடுக்குமுறையை கையாளாதே, ஒடுக்குமுறையை கையாளாதே,
ஒடுக்க நினைக்காதே, ஒடுக்கம் நினைக்காதே,
ஒடுக்க நினைக்காதே, ஒடுக்க நினைக்காதே,
உழைக்கும் மக்களின் அரசியலை ஒடுக்க நினைக்காதே,
உழைக்கும் மக்கள் அரசியலை ஒடுக்க நினைக்காதே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்.
விழ விழ எழுவோம்,
விழ விழ எழுவோம், விழ விழ எழுவோம்.
விழ விழ எழுவோம், விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம்,
விடுதலை பாதையை விட்டு விலகிட மாட்டோம்,
விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம்,
விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம், என்ன செய்யும், என்ன செய்யும்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம். என்ன செய்யும், என்ன செய்யும்?
அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும்,
அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும்
உழைக்கும் மக்களை என்ன செய்யும்?
உழைக்கும் மக்களை என்ன செய்யும்?
விடுதலை சிறுத்தையை என்ன செய்யும்?
விடுதலை சிறுத்தைகளை என்ன செய்யும்?
எரிமலை நெருப்பை அணைக்கவா முடியும்?
எரிமலை நெருப்பை அணைக்கவா முடியும்?
எரிமலை நெருப்பை அணைக்கவா முடியும்?
எரிமலை நெருப்பை அணைக்கவா முடியும்?
மக்கள் விடுதலை எழுச்சியை ஒடுக்கவா முடியும்?
மக்கள் விடுதலை எழுச்சியை ஒடுக்கவா முடியும்?
விடுதலை எழுச்சியை ஒடுக்கவா முடியும்?
விடுதலை எழுச்சியை ஒடுக்கவா முடியும்?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
வீரன் இரட்டைமலை சீனிவாசனுக்கு,
மா வீரன் இரட்டைமலை சீனிவாசனுக்கு,
ராசான் அயோத்திதாச பண்டிதருக்கு,
பேராசான் அயோத்திதாச பண்டிதருக்கு,
வெண்மணி போராளிகளுக்கு,
வெண்மணி போராளிகளுக்கு,
மேல வளவு போராளிகளுக்கு, சாதி ஒழிப்பு களத்தினிலே
மேல வளவு போராளிகளுக்கு, சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளாம்
சாவு கண்ட போராளிகளாம்
மணி கிராமம் ரவிக்கு வீர வணக்கம்,
மணி கிராமம் ரவிக்கு வீர வணக்கம்.
மேலையூர் ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம்,
மேலையூர் ராஜேந்திரனுக்கு
தலை ஞாயிறு மாரியப்பனுக்கு வீர வணக்கம்,
தலை ஞாயிறு மாரியப்பனுக்கு
விடுதலை சிறுத்தைகளை வேரூற்றி வளர்த்த,
விடுதலை சிறுத்தைகளை வேரூற்றி வளர்த்த,
விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சிக்கு வித்திட்ட
விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சிக்கு வித்திட்ட
தலைஞாயிறு மாறனுக்கு வீர வணக்கம்.
தலைஞாயிறு மாறனுக்கு வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
விடுதலை சிறுத்தையை வளர்த்தெடுத்த
விடுதலை சிறுத்தையை வளர்த்தெடுத்த
பாவலமேடு ராசாவுக்கு வீர வணக்கம். வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அஞ்சா நெஞ்சன் இனியனுக்கு
அஞ்சா நெஞ்சன்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒடுக்குமுறையை ஏவாதே, ஒடுக்குமுறையை ஏவாதே, சே போலீசே,
போலீசே, போலீசே,
ஒடுக்குமுறையை ஏவாதே, ஒடுக்குமுறையை ஏவாதே,
ஒடுக்கு
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை.
அடக்குமுறைகளை கண்டு அச்சமில்லை,
அடக்குமுறைகளை கண்டு அச்சமில்லை.
உடைகளை கண்டு அச்சமில்லை,
காக்கி உடைகளை கண்டு அச்சமில்லை.
துப்பாக்கிகளை கண்டு அச்சமில்லை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைகளை கண்டு அஞ்ச மாட்டோம்.
என்ன செய்யும், என்ன செய்யும்,
என்ன செய்யும், என்ன செய்யும்?
பொய் வழக்கும் கொடுஞ்சிறையும்,
பொய் வழக்கும் கொடுஞ்சிறையும்.
போராளிகளை என்ன செய்யும்,
போராளிகளை என்ன செய்யும்?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளியா,
சாவு கண்ட போராளியா.
நடராஜபுரம் ராஜேஷுக்கு வீர வணக்கம்,
நடராஜபுரம் ராஜேஷுக்கு வீர வணக்கம்.
மக்களின் வீர வணக்கம்,
உழைக்கும் மக்களின் வீர வணக்கம்.
நடராஜபுரம் கிராம மக்களின் வீர வணக்கம்,
நடராஜபுரம் கிராம மக்களின் வீர வணக்கம்.
சிறுத்தையின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.